ஸோ வணக்கம் ஜிஎஸ் ஃபேம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திராவோட 3XOங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா AX5 variant நம்ம கிட்ட இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா MX3 Pro பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து AX5 variant பார்க்க போகிறோம். இந்தியன் ஆட்டோமேக்கரான mahindra நிறுவனத்தோட சப் 4 மீட்டர் கிராஸ் ஓவர் எஸ்யூவியான mahindra XUV 3XOவோட AX5 வேரியன்ட்டோட detailed வாக்குறோம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மகேந்திராவோட ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் ஃபெசிலிட்டினா நாசிக்கில் மேனுஃபேக்சரிங் செய்யப்படுற இந்த sub 4 metre cross over SUV நமக்கு ஆன் ரோட் விலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த AX5 variant நமக்கு 15.94 lakhs வரைக்குமே வருதுங்க. உங்களுக்கு டீசல், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா TC MPFI engine, அதாவது turbo charged multi point fuel injection engine அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஒரு 1.5 litre 4 cylinder diesel, ஒரு 1.2 litre 3 cylinder MPFI turbo petrol engine இந்த வாகனத்தில் கிடைக்குது. டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு டீசலில் AMT கிடைக்கும் AX5 வேரியன்ட்ல. வேறஸ் நீங்கள் வந்து டர்போ பெட்ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கன்வெர்டர் ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இல்லைனா 6 ஸ்பீட் மேனுவல் போய்க்கலாம். டீசல்லையும் அதே மாதிரி 6 ஸ்பீட் மேனுவல் போய்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபர்தராக இந்த mahindra 3XO AX5 variant உங்களுக்கான வாகனமா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த mahindra 3XOவை ரிவ்யூக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ண Shiva automobile dealership, Mahindra Shiva automobile டீலர்ஷிப்க்கு ஒரு பெரிய ஷவுட்டை கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ அவுட் வந்து நமக்கு mahindra கார்களை ரிவ்யூ செய்ய உதவ போறாங்க. அடுத்தடுத்து என்னென்ன வேரியன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வர ட்ரை பண்றாங்க. எப்பவுமே ஒரு வாகனத்தோட Safety அதை பிரதம பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பத்தி தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி mahindra 3XO அப்படின்னு பார்க்குறப்ப இங்க வந்து ரிங் ஸ்ட்ரக்சர் தான் பயன்படுத்திருக்காங்க. பாடி இன் ஒயிட் கான்செப்ட் படி தான் எடுத்து போயிருக்காங்க. உங்களுக்கு 5328 ஸ்பாட் வெல்ஸோட இந்த வாகனம் வந்து டிசைன் செய்யப்பட்டிருக்கு. உங்களுக்கு ரோபஸ்டான ரிஜிட் ஸ்ட்ரக்சர் தான் பயன்படுத்திருக்காங்க. ஸ்டீல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வாகனத்தோட கர்வ் வெயிட்ல 45% ஹைஸ்டன் ஸ்டீலோட கான்ட்ரிபியூஷன் இருக்குங்க. அதுல வந்து அட்வான்ஸ்டு ஹைஸ்டன் ஸ்டீல் வந்து பாத்தீங்கன்னா 10%, அல்ட்ரா ஹைஸ்டன் ஸ்டீல் வந்து பாத்தீங்கன்னா 5%, 30% வந்து பாத்தீங்கன்னா ஹைஸ்டன் ஸ்டீல் பயன்படுத்தியிருக்காங்க. இப்படிதான் இந்த வாகனத்தோட ஸ்டீலோட அக்கமடேஷன் நடந்திருக்கு. பாரத் என்கேப்ல ஒன் ஆஃப் the best ஸ்கோரரா இந்த 3XO இருக்கும் அப்படின்னு mahindra நிறுவனம் கிளைம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ப்ரீவியஸ் ஜென் வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் என்கேப் வாங்கியிருந்தது. ஸோ இந்த ஜென்ரேஷன் வந்து இன்னும் பெட்டரா உங்களுக்கு டாப் அண்ட் மாடலாக லெவல் 2 ஏடாஸோட எடுத்து வந்துட்டாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு பெட்டரான ஸ்கோரரா இருக்கும். எப்பவுமே ஒரு வாகனத்துக்கு இதயம் அப்படின்றது முக்கியம். இங்க mahindra XUV 3XOவோட AX5 வேரியன்ட்ல நமக்கு 1.5 litre 4 cylinder common rail direct injection கொண்ட டீசல் இன்ஜின், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு 1.2 litre 3 cylinder turbo charged multi point fuel injection கொண்ட ஒரு பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இங்க நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீசல் யூனிட் தான். பானட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியாவே இருக்கு. ஸோ ப்ராப்பரான ஒரு இன்சுலேஷனும் கிடைக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இன்சுலேட் பண்ணியிருக்காங்க. என்ஜின் பே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி இந்த 1.5 லிட்டர் டீசல் வந்து ஆக்குபை பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம்.
இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்குறப்போ டீசலில் டார்க் வந்து 300 NM கிடைக்குதுங்க. ஒரு one of the powerful diesel engine இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். இதுவே நீங்கள் turbo charge multi point fuel injection கொண்ட அந்த 3 சிலிண்டர் பெட்ரோல் யூனிட் போனீங்க அப்படின்னா 200 NM டார்க்கும் கிடைக்கும். TGDI engine வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடல்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும். அதாவது AX5 எல்லிருந்து மேபி நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். AX5ல உங்களுக்கு அந்த TGDI engine கிடைக்கலங்க. வாகனத்தோட தோற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் வந்து கிரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா மஹிந்திராவோட பேட்சிங் கிடைக்குது. குரோம் ஸ்லேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வெர்டிகலாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சின்னதாக ஒரு டிசைன் எலிமெண்ட்ஸ் நம்மளால பார்க்க முடியுது, சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஆடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைடான ஆடம் கம்ப்ளீட்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணி உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து கிரில் வரைக்குமே எடுத்து வந்துட்டாங்க. உங்களுக்கு கிரில் பொறுத்த வரைக்கும் அந்த பான் இவி நேச்சர்ல எடுத்து போயிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 201 mm கிடைக்குதுங்க. இந்த வாகனத்தோட அப்ரோச் ஆங்கிள், டிபார்ச்சர் ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரோச் ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23.4 டிகிரி இருக்கு. இதுவே டிபார்ச்சர் ஆங்கிள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 39.6 டிகிரி இருக்கு. இது வந்து best in class departure angle அப்படின்னு சொல்றாங்க. வாட்டர் வேடிங் டெப்த் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 350 mm water wading depth கிடைக்குது. இந்த பானட்டோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 1033 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பெஸ்ட் இன் கிளாஸ்னு வந்து mahindra வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹெட்லாம்ப் கிளஸ்டர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு LED projector setup கொடுத்துருக்காங்க. டிஆர்எல்ஸ் கிடைக்குது. டிஆர்எல்ஸ்ல வந்து மேலே உள்ள பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் ஆக்ட் ஆகுது. கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா LED fog lamps வந்து டாப் அண்ட் மாடல் கிடைக்கும். இங்கே வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க இந்த வேரியன்ட்ல. சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ இந்த AX5 வேரியன்ட்ல நமக்கு வந்து அலாய் வீல்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு 16 இன்ச்சில் ஒரு அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. டயர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு இங்கே 205 65 R16 யூனிட்ஸ்ங்க. ஆல் வீல் டிஸ்க் பிரேக்ஸ் வர தான் கிடைக்குது. வீல் ஆர்ச் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சின்னதாக கட் அவுட் பண்ணி எடுத்திருக்காங்க. இது ஏன்னு தெரியல, பார்ப்போம், கூடிய சீக்கிரம் இதுக்கான பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பேனல் கேப்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப அன்ஈவனாலாம் இல்லைங்க, அழகாக மேட்ச் பண்ணி தான் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ நீட்டாக அதுவுமே இருக்கு. ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான லைனர் கிடைக்குது. ரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு பிளாஸ்டிக் லைனர் கொடுத்துருக்காங்க. பாராட்டக்கூடிய விஷயம் தான். சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்ல மேக்பர்சன் ஸ்ட்ரெட் கொடுத்துருக்காங்க. ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் பீம்ங்க. ஃப்ரண்ட்ல இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் தான். இதுல வந்து அடிஷனலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா MTV CL அப்படின்ற தொழில்நுட்பம் இந்த டேம்பர்ல பயன்படுத்திருக்காங்க. அது என்ன பண்ணுது அப்படின்னா லோ ஸ்பீட்ஸ்ல நீங்க குண்டங்குழியில விட்டு எடுக்கிறப்போ உங்களோட ரைடை கம்ஃபர்ட் ஆகவும், ஹை ஸ்பீட்ஸ் நீங்க போறப்போ ஸ்லைட்டா அந்த ஸ்டிஃப் பண்ணி டேம்பர் ஸ்டிஃப் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ ரைட் கம்ஃபர்ட்டும் கிடைக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பாடி ரோல் இல்லாம ஒரு அஜைலான ஹேண்ட்லிங்கும் இந்த 3XO நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்தோம்னா இங்கே வந்து ORVM அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அவுட் ORVM தான் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்கலி அட்ஜஸ்டபிள் அண்ட் ஃபோல்டபிள் தான். உங்களுக்கு டர்ன் இண்டிகேட்டர்ஸ் இங்கே அழகாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க. விண்டோ ஏரியா அப்படின்னு பார்க்குறப்ப நான் ஆல்ரெடி வந்து MX3லேயே சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் அந்த சி பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ஹான்ஸ்டாக இருக்கிறனால மேபி சாஞ்சு உட்காந்தா கிளாஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு சொல்லுங்க. டோரோட தட் கேட்டலாம்.
ஒரு டீசென்டான தட் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஷோல்டர் லைன் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே அந்த ஃபெண்டர்லேருந்து இப்படி கீழே கொண்டு வந்து அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஷோல்டர் லைன் ரன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிளாஸ்டிக்ல தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெக்வஸ்ட் சென்சார், கீழே சென்ட்ரிக்கான ரெக்வஸ்ட் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் சைடில் தான் கிடைக்குது. கோ டிரைவர் சைடில் இங்கே எதுவும் கிடைக்கவில்லை. ஓகே, mahindra 3XOவோட AX5 வேரியண்டோட ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம்னு வந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வைப்பர் அண்ட் டீஃபாகர் ரெண்டுமே கிடைக்குது. ஹை மவுண்டட் ஸ்டாப் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனா கிடைக்கல, பேசிக்கான ஒரு ஆண்டனா தான் இங்கே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டாப் அண்ட் மாடல் போனீங்கனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆண்டனா தான் கிடைக்கும். டெய்ல் லேம்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சி ஷேப்பில் ஒரு கனெக்டட் டெய்ல் லேம்ப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்கே கிடைக்குது. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது இந்த ரிவர்ஸ் லேம்ப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜினில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. XV3XOவான பேட்சிங், மகேந்திரோட பேட்சிங் இந்த இடத்துல கிடைக்குது. பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் நல்லா இருக்கு. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சென்சார் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா இந்த இடத்துல மவுண்ட் ஆகியிருக்கு. சரி, இப்போ பூட் ஸ்பேஸ் பார்த்துடலாம். பூட் பொறுத்த வரைக்கும் பிரதானமா லாஸ்ட் ஜென்ரேஷன்ல எல்லாருமே குறையா சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பேர் வீலை வந்து கொஞ்சம் சிறுசு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் இல்லை, நல்லாவே சிறுசு பண்ணியிருக்காங்க. 135/90 R16 தான் கிடைக்குது. பூட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அப் டு இந்த நெக் ரெஸ்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 294 லிட்டர்ஸ், 294 இல்லைங்க, 295 லிட்டர்ஸ் நினைக்கிறேன். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த ரூஃப் வரைக்கும் கால்குலேட் பண்ணால் பூட் ஸ்பேஸ் வந்து 364 அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ பூட் பொறுத்த வரைக்கும் ஸ்லைட்டாக என்ஹான்ஸ் பண்ணி மேனேஜ் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. பட் ப்ராக்டிக்கலாக நீங்கள் திங்ஸ் எல்லாம் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஜென்ரேஷனுக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு மார்ஜினலான ஒரு டிஃபரன்ஸ் இங்கே கிடைக்குங்க. ஸோ பார்சல் ட்ரே எதுவும் கிடைக்கல. ஒரு ஹூக் வச்சிருக்காங்க. 5 kg wait வந்து லோடு தாங்குற மாதிரி ஒரு ரெண்டு சைடும் ஒரு ஹூக் வச்சிருக்காங்க. பார்சல் ட்ரே வேணும்னா நீங்கள் அக்சசரிஸ்ல வாங்கிக்கலாம். ஸோ ஓவரால் வாகனத்தோட ரியர் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. இப்போ இந்த வாகனத்தோட Interior பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து டோர் பேட்ச்லேருந்து பேசிட்டு போயிடலாம். டோர் பேட்ச் அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து black and white theme throughout வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் பிளாக் அண்ட் ஒயிட் தீம்ல தான் போயிருக்காங்க. டோர் பேட்ச்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் சைட் விண்டோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா one touch up and down ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்கதா சொல்றாங்க. இருங்க பார்ப்போம். ஒன் டச் அப் ஆகுது, ஒன் டச் டவுன் ஆகுது. ஸோ டிரைவர் சைட் விண்டோ மட்டும் அந்த ஃபங்க்ஷனாலிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஓஆர்எம்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடைக்குது. இந்த இடத்துல இது மட்டும் சாஃப்ட் டச் மெட்டீரியல் பயன்படுத்திருக்காங்க. டோர் பாக்கெட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில், ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக நிக்னாக்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேசிங் கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் அப்படின்னு வரப்போ உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். ஃபேப்ரிக் சீட்ஸ் தான் கிடைக்குது. அப்ஹோல்ஸ்ட்ரி வந்து நல்ல ஒரு மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. உட்காரத்துக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கு. டெட் பெடல் பொறுத்த வரைக்கும் கிடைக்கலங்க. கொடுத்திருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல் ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான பட்டன், அது கூட ஹெட்லாம்ப் லெவலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி வென்ஸோட நாப் குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. ஸ்டீரிங் அப்படின்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா டில்ட் ஆப்ஷன் மட்டும் கிடைக்குதுங்க, டெலஸ்கோபிக் கிடைக்கவில்லை. ஒரு லெதர் ராப்பிங் ஸ்டீரிங் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு cruise control, audio mounted controls எல்லாமே ஸ்டீரிங்லேயே கிடைக்குது. ஹார்ன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். டீசெண்டான ஒரு சவுண்ட் குவாலிட்டி. எம்ஐடி கிளஸ்டர் உங்களுக்கு XUV700 பார்த்தது போலவே ஒரு 10.25 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதே தீமில் ஒரு எம்ஐடி கிளஸ்டர் எடுத்து வந்திருக்காங்க. நமக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே கிடைக்குதுங்க. கம்ப்ளீட்லி டிஜிட்டல். அந்த கிராஃபிக்கோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. ஸோ டேஷ்போர்ட் லே அவுட் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து நான் சொன்ன மாதிரி தான் பிளாக் அண்ட் ஒயிட் தீமில் தான் போயிருக்காங்க. ஒரு IRVM பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு மேனுவல் IRVM தான் கிடைக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன்கிளாஸ் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. கேபின் லைட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Okay fine. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேனிட்டி மிரர் வந்து பார்த்தீங்கன்னா கோ டிரைவருக்கு மட்டும் கிடைக்குது. வேனிட்டி லைட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க கோ டிரைவரை பொறுத்த வரைக்கும். நமக்கு இங்கே நமக்கு கிடைக்கல, டிரைவருக்கு கிடைக்கல. ஸோ இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே வந்து ஒரு 10.25 இன்ச் அட்ரோனாக்ஸ் இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இந்த AX சீரீஸ்ல இருந்து தான் இந்த அட்ரோனாக்ஸ் யூனிட் வருதுங்க. இதுல அலெக்சா, உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா எல்லாமே கிடைக்குது. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவோட குவாலிட்டி அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நல்ல ஒரு ஹை டெஃபினேஷன் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நல்ல தரமாக இருக்குது கிளாரிட்டியை பொறுத்த வரைக்கும். ஆடியோ எப்படி இருக்குன்னு கேட்போம்.
நிகழ்ச்சியில அடுத்ததா நமக்காக யாரு?
ராஜாதி ராஜா உன் தந்திரன்.
ஆடியோ குவாலிட்டி கேட்டிருப்பீங்க. 6 ஸ்பீக்கர் செட்டப் ரொம்பவே நல்லா தரமாக இருக்குது. ஆடியோ கேட்குறப்பவே ஒரு நல்ல ஃபீல் இருக்குது. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கான ஸ்விட்சும் ஸ்டீரிங் மோட்ஸ் ஆன ஸ்விட்சும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 மோட்ஸ் கிடைக்குதுங்க. ஆமாம், ஸ்மார்ட் ஸ்டீரிங் தான் கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்ட், நார்மல் அண்ட் ஸ்போர்ட் அப்படின்னு 3 மோட் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஜோன் ஏசி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப் 4 மீட்டர் செக்மெண்ட்டில் நமக்கு வந்து mahindra 3XO மட்டும் தான் கிடைக்குது. உங்களுக்கு நல்லாவே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு போன் சில்லர் யூனிட் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் மேக்ஸ் கூல் வச்சுக்கலாம். கூலிங் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க, அதுலலாம் குறையே இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏசி பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து 3 மெமரி ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஏசியை பொறுத்த வரைக்கும் டியூவல் ஜோன் ஏசி தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு USB charger கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடும் கிடைக்குது. இந்த ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடு தான் வந்து பிட் ஆஃப் ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ஃபிட் மாதிரியே எனக்கு தோணுது. ஸோ இது வந்து கடைசியாக எடுத்து வந்திருப்பாங்க போல். அதாவது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணும்போது மேபி கொண்டு வந்திருக்கலாம் மாட்டிருக்கு. So fine. Gear நாப் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லெதர் ராப்பிங் தான் முடிச்சிருக்காங்க. ஒரு டீசெண்டான குவாலிட்டியில் இருக்குது. இந்த இடத்துல வந்து சில்வர் இன்சூரன்ஸ். இந்த கன்சோல் முழுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே சென்டர் கன்சோலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிக்னக்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேசிங்கும் கிடைக்குது. க்ளவ் பாக்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூல்டு ஃபங்க்ஷன் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இலுமினேஷனும் எதுவும் கொடுக்கல. கொடுத்துருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஓகே, ஒரு நல்ல மெட்டீரியலில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஓவரால் ஃப்ரண்ட் கேபின் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. மெயினாக வந்து இந்த விசிபிலிட்டி ஆங்கிளை பற்றி பேசணும். உங்களுக்கு XUV700 இருக்கிற மாதிரியே உங்களுக்கு விசிபிலிட்டி ஆங்கிள் கொடுத்துருக்கிறதா mahindra கிளைம் பண்ணியிருக்காங்க. 23.7 டிகிரி விசிபிலிட்டி ஆங்கிள்ங்க. விசிபிலிட்டி ஆங்கிள்ங்கிறது ஒரு ஐ சைட்லேருந்து என் கண் எப்படி இருக்குன்னா கண்ணில் இப்படி தான் பார்ப்போம் நம்ம, கரெக்ட் இல்லைங்களா? அந்த டிகிரி வந்து 23.7 இருக்கிறனால பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக இந்த சப் 4 மீட்டரில் உங்களுக்கு 3XO தான் இருக்குது. அதே மாதிரி கிரவுண்ட் லெவல்ல இருந்து உங்களுக்கு வந்து வண்டி வந்து கீழே கிரவுண்ட் லெவல்ல இருந்து நமக்கு இருக்கக்கூடிய ஐ சீட் வந்து பார்த்தீங்கன்னா 1398 mmலேயே கிடைக்கிறதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு போஷரில் நல்ல விசிபிலிட்டியோட நம்மளால டிரைவ் பண்ண முடியும். இது ரெண்டுமே வந்து பெஸ்ட் இன் கிளாஸாக mahindra 3XOல பண்ணியிருக்காங்க. அது வந்து பாராட்டக்குரிய விஷயம் தான். அடுத்து லெக் ரூம் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு லெக் ரூம் இப்படி கால்குலேட் பண்ணுவாங்க, டயகனலாக கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி கால்குலேட் பண்ணுறப்ப உங்களுக்கு 1058 mm கிடைக்குதுங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் இன் கிளாஸ் அப்படின்ற மாதிரி mahindra கிளைம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஹெட்லாம்ஸும் கிடைக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வைப்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. AX5 வேரியன்ட்லேருந்து இது கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆடட் அட்வான்டேஜாக தான் நான் பார்க்குறேங்க. இந்த வேரியன்ட்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பேன் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் முடியலங்க. Mahindra 3XO AX5 வேரியண்ட்டோட ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா சாலிடான ஒரு தட் கிடைக்குது. டோர் பாக்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாஃப்ட் டச் மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்காங்க. ஃப்ரண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. இப்போ ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்ப்போம். உட்கார்றதுக்கு நல்லா கம்ஃபியாக இருக்குங்க, அதுலாம் குறையே இல்லை. லெக் ரூம் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் இன் செக்மெண்ட்டாக இருக்கிறதா mahindra நிறுவனம் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 878 mm வந்து பார்த்தீங்கன்னா லெக் ரூம் ஸ்பேஸ் இருக்கிறதா இந்த mahindra 3XOக்கு வந்து mahindra நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் லான்ச்சப்ப சொல்லியிருந்தாங்க. நல்ல ஒரு லெக் ரூம் நமக்கு கிடைக்குது. ஹெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்குவேட்டாக இருக்கும். ஈவன் தோ 6 ஃபீட் டால் இருந்தீங்கனாலும் தலை மேலே முட்டாது. ப்ராப்பரான 3 பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ம் ரெஸ்ட்டும் கிடைக்குது. நல்ல விஷயம். ஓகே, சீட் பெல்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்ரி திங் is fine. ஆக்சுவலாக சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் வந்து கேபின் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜனில் கேபின் லேம்ப்ஸ் கிடைக்குது. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயர் கண்ட்ரோல் கிடைக்கல. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வென்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு 12 வோல்ட் சார்ஜர் கிடைக்குது. ஒரு டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஹம்ப் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக இல்லை அப்படின்றனால 3 பேர் கம்ஃபியாக உட்கார முடியுங்க. ஸோ அதுல எல்லாம் பிரச்சனைகள் இல்லை. ஸோ ஃபைனலாக mahindra 3XOவோட AX5 வேரியண்ட்டோட டீட்டெயில்டு வாக்குறோன்னு பார்த்துட்டோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே காமிச்சிருக்கேன். வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 3 years unlimited kilometre standard warranty கொடுக்குறாங்க. சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 5000 to 10,000 ரூபாய் ஆவரேஜ் சர்வீஸ் காஸ்ட்டாக இருக்கும். பெட்ரோல் அப்படின்ற போது ஒரு 2000 ரூபாய் குறையுங்க. வேரியன்ட் வைஸ் இப்படி ரிவ்யூ பண்ணுறப்ப என்னென்ன விஷயங்கள் இன்னும் சேர்த்து வேணும் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் திருத்திட்டு பெட்டராக எடுத்து வர ட்ரை பண்ணுறேன். ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சச்சர வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.